நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா thookanangkuruvi கூடு. இடத்துல thookanangkuruvi கூடு இருக்குன்னாங்க. அங்கே போய் thookanangkuruvi கூடு இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு குட்டி கதை சொல்கிறேன் இதை பற்றி. ஒரு நாள் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சான். அப்போ வந்து ஒரு பனை மரத்துக்கிட்ட ஒரு குரங்கு வந்து மழைக்கு ஒதுங்கறதுக்கு வந்திருக்கு. அப்போது அந்த குரங்கு மேலே பார்க்கும்போது அங்கே ஒரு அங்கே ஒரு thookanangkuruvi அதோட கூட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அது சொல்லுது, நானே சின்னதாக தானே இருக்கேன், நானே இப்படி ஒரு கூடு கட்டுறேன், ஏன் நீ இவ்வளோதான் பெருசாக தானே இருக்க, ஏன் நீ கூடு கட்ட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டுச்சான். அப்போது அப்போ அந்த குரங்கு யோ யோசிச்சான், ஆ இதுவும் ஒரு நல்ல ஐடியா தானே அப்படின்னு அது யோசிச்சான். அப்புறமேல thookanangkuruvi கிட்ட நீ எதை வச்சு இதை கட்டுற அப்படின்னு கேட்டுச்சான். அது வந்து சொல்லிச்சான், நான் வந்து தர்ப்ப புல்லை வச்சு தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஏன்னா தர்ப்ப புல்லுக்கு மட்டும்தான் தண்ணியை உறிஞ்சுற சக்தியோ வெயில வெயில இழுக்கிற சக்தியோ அதுக்கு இல்லை, அதனால என் கூடு சேஃபாக இருக்கும் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லிச்சான். இந்த பனை மரத்தில் குட்டி இருக்கு, பத்து குருவிக்கு மேலே இங்கே இருக்குது. ஒரு ஒரு கூடும் வந்து இப்போ பச்சையாக தான் இருக்குது. சில கூடை கட்டி முடிச்சிச்சு, சில கூடை கட்டிகிட்டு இருக்கு. தர்ப்ப புல்லுனா என்ன அப்படின்னு அந்த குரங்கு கேட்டுச்சான். அதுக்கு அந்த thookanangkuruvi சொல்லுது, அது வந்து ஒரு நாணல் புல் அப்படின்னு சொல்லிச்சான். நாணல் புல் நாணல் புல் கிடைக்கலனா சோளத்தட்டு இல்லைன்னா க க கரும்பு சோவை அதெல்லாம் நீ வச்சு கட்டலாம் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லிச்சான். தாத்தா வீட்டுக்கு வந்தால் இந்த குருவியை நான் பார்த்துட்டே இருப்பேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது இந்த thookanangkuruvi வந்து அதோட கூட்டு கூட்டை பொறுமையாக பின்னி பின்னி கட்டுறது பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். குரங்கு எங்கே கட்டுவ அப்படின்னு கேட்டுச்சான். நான் வந்து ஒரு உயரமான ஈச்ச மரம் இல்லைன்னா ஒரு பனை மரத்தில் கட்டுவேன். அதுவும் வந்து அதோட இலையோட நுனியில தான் கட்டுவேன். பிரான்ச்சஸில் கட்டுனா பாம்பு அதெல்லாம் வந்து முட்டையை சாப்பிட்றதுக்கு சான்சஸ் இருக்கனால இலையில கட்டினா அதெல்லாம் பே பேலன்ஸ் பண்ண முடியாமல் பாம்பெல்லாம் விழுந்துடும், அதனால நான் இலையில கட்டுவேன் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லிச்சான்.
குரங்கு கேட்குது, ஆண் பறவை மட்டும் கட்டுவீங்களா இல்லை பெண் பறவையும் ஆண் பறவையும் சேர்ந்து கட்டுவீங்களா அப்படின்னு அந்த குரங்கு கேட்குது. அந் அதுக்கு அந்த thookanangkuruvi சொல்லுது, நான் ஆண் ஆண் பறவை தான் வந்து கட்டும், பெண் பறவை வந்து பார்க்கும், பிடிச்சா வந்து அங்கே தங்கும், இல்லைன்னா போயிடும். போயிடுச்சுன்னா அந்த ஆண் ஆண் thookanangkuruvi வந்து திரும்ப அதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கூடு கட்டும் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லிச்சான். ஒரு கூடு கட்டுறதுக்கு பதினெட்டு நாள் ஆகும் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லுச்சு. அது ஒரு சத்தம் கேட்குது, கீச்சு கீச்சுன்னு. நல்லா பிஸியாக கூடு கட்டிட்டு இருக்கு. இப்போ வேற பயங்கரமாக காத்தடிக்குதே, உன் கூடு விழுந்துராதா அப்படின்னு அந்த குரங்கு கேட்குது. அதுக்கு அது சொல்லுது, நான் வந்து கா காற்றடிக்கிறதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் நான் என்னோடய வாசலை வச்சுப்பேன் அப்படின்னு அந்த thookanangkuruvi சொல்லுதான். அப்போ அந்த குரங்கு வந்து அந்த thookanangkuruvi வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேல அதுக்கு ஆசை வந்துருச்சு. நானும் வந்து ந மழை வந்தால் நனையாமல் இருக்கிறதுக்கு உன்னைய மாதிரியே ஒரு கூடு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. இது வந்து ஆண் மரத்தில் தான் கட்டும், பெண் மரத்தில் கட்டினா நொங்கு எடுக்க வருவாங்க, அது அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். தாத்தா வந்து பிறந்த ஊரில் வந்து நிறைய thookanangkuruvi இருந்துச்சு. அங்கே பனை மரத்தில் thookanangkuruvi கூடு கட்டி இருந்துச்சு. அதில் ரெண்டு கீழே விழுந்துருந்துச்சு. அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், பாருங்களேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கு பாருங்க. இது வந்து டபுள் கம்பார்ட்மெண்ட்டு, இது வந்து சிங்கிள் கம்பார்ட்மெண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆண் குருவி இந்த மாதிரி கட்டியிருக்கும். இது இங்கே தான் நின்றுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும். பெண் குருவி வந்து இங்கே இங்கே போயிட்டு இங்கே தான் போய் முட்டை போடும். இதுதான் முட்டை போடுற இடம். அப்புறமேலு இங்கே இதுக்குள்ளே நீங்கள் கையை விட்டு பார்த்தீங்கன்னா குஷன் மாதிரியே இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக கட்டியிருக்கும். பறவையோட சிறகெல்லாம் வச்சு இங்கே வந்து அது மெத்த மாதிரி உருவாக்கும் அதோட முட்டைக்கு. அப்புறமேலு இங்கே வந்து இருட்டாக இருக்கக்கூடாது அதோட குஞ்சுகளுக்கு அப்படிங்கிறதுனால உள்ளுக்குள்ளே களிமண்ணை வச்சு அப்புறமேலு மின்மினி பூச்சிகளை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒட்டி வச்சிரும். அப்போ வந்து இருட்டானால் அதுக்கு வந்து லைட்டு லைட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டு குருவி கூடு கட்டும் போது இது பச்சையாக தான் இருக்கும். அப்புறம் நாளாக நாளாக இந்த மாதிரி ஆயிரும். அப்புறமேல் வந்து இந்த தூக்குனாங்குருவியோட எண்ணிக்கை கம்மியாயிட்டே வருது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து கம்பு சோளம்லாம் போட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போடுறதில்ல, கொஞ்சம் கம்மியானவங்க தான் போடுறதுக்கு பிடிச்சது அந்த ஃபுட்டு தான். English name weaver.
அப்புறமேல் வந்து இது குஞ்சுகளுக்கு தனி ரூமு, அப்புறம் அப்பா அம்மாவுக்கு தனி ரூமுன்னு இந்த thookanangkuruvi கட்டும். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தூக்கணாங்குருவியை பற்றி சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.